திருவெண்ணெய்நல்லூர் அருகே வளையாம்பட்டு ஊராட்சியில் நாடக மேடை மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை அமைச்சர் பொன்முடி திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே வளையாம்பட்டு ஊராட்சியில் கட்டப்பட்டுள்ள நாடக மேடை மற்றும் 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பழனி தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் பொன் கௌதம் சிகாமணி, விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அன்னியூர் சிவா, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட கவுன்சிலர் PVR Viswanathan, ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஓம் சக்திவேல், ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் கோமதி நிர்மல்ராஜ், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ரவி பாலசுப்ரமணியன், வட்டாட்சியர் ராஜ்குமார், ஒன்றிய கவுன்சிலர் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் கௌரி சின்ராசு அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் க. பொன்முடி கலந்து கொண்டு நாடக மேடை மற்றும் 2 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியினை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இதில் மாநில ஆதிதிராவிடர் அணி குழு இணை செயலாளர் புஷ்பராஜ், மாவட்ட துணை செயலாளரும் திருக்கோவிலூர் நகரமன்ற தலைவருமான TN Murugan உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக சார்பு அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அனைத்து அரசு
அன்பிற்குரிய சகோதரர் டாக்டர் சி. பழனி அவர்களே, வரவேற்புரையாற்றி இருக்கிற பாலசுப்பிரமணியன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உள்ள பொழுது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பயே பாரு, நாடக மேடையில் நாடகம் ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆக இந்த குடிநீர் தேக்க தொட்டி நான் வரும்பொழுது இங்கே விஸ்வநாதன் மிக சிறப்பாக சொன்னார். இந்த வளையாம்பட்டு கிராமத்திலே நீங்கள் வச்ச கோரிக்கைகளை எல்லாம் இன்று மிக சிறப்பாக நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். அவர் சொன்ன மாதிரி நான் என்னதான் மந்திரியாக இருந்தாலும், டெல்லிக்கே ராஜாவாக இருந்தாலும், இந்திக்கு பெட்டு.